தனுஷ்கோடியில் வழக்கத்தை விட கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் கடந்த சில நாட்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. கோவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நேற்றிரவு ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. மழை காரணமாக சாலையில் சென்று கொண்டிருந்த தண்ணீர் சரக்குந்து மீது மரம் ஒன்று வேரோடு சாய்ந்து விழுந்தது. நல்வாய்ப்பாக ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் சிறு காயங்களுடன் தப்பினர். ஈரோடு மாவட்டம் நம்பூரியில் பெய்த பலத்த மழையால் பேருந்து நிலையத்தை வெள்ளம் சூழ்ந்தது. கரூர் மாவட்டம் ஆண்டாள் கோவில் பகுதியில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. 2 நாட்களாக தண்ணீரை அகற்ற நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளை கண்டித்து அவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
எங்கள் வீட்டில் வந்து மழை நீர் தேங்கி ரொம்ப வாடை அடிக்குது. 3-4 நாள் ஆயிடுச்சு. மேற்பாகத்துலேருந்து வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் இருக்காங்க. ஆனால் வந்து வாடை அடிக்குது. பிள்ளைங்களெல்லாம் வச்சுக்கிட்டு சிரமமாக இருக்குது. இந்த பிள்ளையெல்லாம் மாசமாக இருக்குது. ரொம்ப நாற்றடிக்குது. தண்ணியெல்லாம் இருக்கவே முடியல. பிள்ளைங்களை கொண்டு போய் ஊரில் விட்டுட்டு வந்திருக்கிறோம் நாங்கள். அப்புறம் யாருமே வந்து இன்னும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. குடிக்கிறதுக்கு தண்ணி, சாப்பாடு எதுவுமே இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். இதுக்கு ஏதாவது பண்ணுனா பரவாயில்ல.
இதேபோல் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் பெய்த கனமழையால் அரசு மருத்துவமனை வளாகத்தில் குளம் போல் தண்ணீர் தேங்கியதால் நோயாளிகள் அவதியடைந்தனர். இதனிடையே திண்டுக்கல் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேல் கனமழை வெளுத்து வாங்கியது. மழையின் காரணமாக மலைக்கோட்டையின் உச்சியிலிருந்த தண்ணீர் அருவி போல் விழுந்தது காண்போரை மகிழ்ச்சியடைய செய்தது. இந்நிலையில் தனுஷ்கோடி பகுதியில் காற்றின் வேகம் அதிகரித்து வழக்கத்தை விட கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதனால் தனுஷ்கோடிக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தின் பல இடங்களில் விடிய விடிய நல்ல மழை பெய்தது. இதன் காரணமாக மேட்டுப்பாளையம் நீலகிரி இடையேயான இருப்பு பாதையில் பாறைகள் உருண்டு விழுந்துள்ளன. இதனால் மலை தொடர்வண்டி சேவை இன்று ஒரு நாள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் தொடர் மழை காரணமாக சேலம் அருகே உள்ள அன்னதானப்பட்டியில் வீடு இடிந்து விழுந்ததில் மாது என்பவர் உயிரிழந்தார். இதேபோல் கிருஷ்ணகிரி மாவட்டம் லட்சுமிபுரத்தில் மின்னல் தாக்கியதில் வீட்டின் திண்ணையில் அமர்ந்திருந்த ராஜேந்திரன் என்பவர் பரிதாபமாக உயிரிழந்தார்.